யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் வாளால் வெட்டி நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குள பகுதியில் அமைந்துள்ள உடப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த நபருக்கு சொந்தமான வாடியில் நேற்றிரவு இரு மீனவர்களுக்கிடையே கைகலப்பு இடம்பெற்றுள்ளது. கைகலப்பு முற்றியதில் இருவருக்கும் இடையில் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்டவர் மட்டக்களப்பைச் சேர்ந்த சின்னத்தம்பி வடிவேல் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் ஒருவரும் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர்கள் பலர் மற்றும் அரசியல்வாதிகள் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க மகசின் சிறைச்சாலைக்கு சென்றுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடல்நலக்குறைவின் காரணமாக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு முன்னாள் அமைச்சர்கள் துமிந்த திசாநாயக்க, பிரசன்ன ரணதுங்க மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உள்ளிட்டோர் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க மகசின் சிறைச்சாலைக்கு சென்றுள்ளனர். ஆனால் அவர்கள் சிறைச்சாலையை அடைந்த போதிலும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இலங்கையில் 3ல் 2 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நலத்திட்ட உதவிகளுக்காக விண்ணப்பித்திருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அதன் பிரகாரம் அரசாங்கத்தின் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக சுமார் 37 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கையில் மொத்தமாக 52 லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அஸ்வெசும நலத்திட்டத்திற்காக 3ல் 2 குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன. எனினும் அதில் 19 லட்சம் குடும்பங்கள் மட்டுமே அஸ்வெசும பெற தகுதியானவை என்றும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்குள் 2 மில்லியன் ஏழை குடும்பங்களை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் மேலும் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக ஜெனரல் திலீப் பீரிஸ் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது மேலதிக மன்றாடியர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு துறையால் நேற்று கைது செய்யப்பட்டார். இதன்போது ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விரைவில் வீடு திரும்புவார் என்று மாலைதீவு முன்னாள் ஜனாதிபதி முகமது நஷீத் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சமூக ஊடக தளமான எக்ஸில் ஒரு பதிவில் முன்னாள் ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ கணக்கை டேக் செய்து விக்ரமசிங்கவின் வருகையை மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதாக நஷீத் தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் வீதி விபத்துகள் கணிசமான அளவில் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
நடப்பாண்டின் கடந்த 7 மாத காலப்பகுதிக்குள் சுமார் 1605 வீதி விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதற்கு மேலதிகமாக போலீஸ் முறைப்பாடு இல்லாமல் சம்பவ இடத்தில் சமரசமாக தீர்த்து கொள்ளப்பட்ட வீதி விபத்துகளின் எண்ணிக்கையும் கணிசமான அளவில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று நடப்பாண்டில் வீதி விபத்துக்கள் காரணமாக கடந்த 7 மாத காலப்பகுதிக்குள் 1700 பேர் பலியாகியுள்ளனர். கடந்த ஆண்டின் 12 மாத காலப்பகுதிக்குள் வீதி விபத்துக்கள் காரணமாக உயிரிழந்த மொத்த எண்ணிக்கையான 1503 பார்க்க இந்த ஆண்டின் 7 மாத காலப்பகுதிக்குள்ளாகவே 193 உயிரிழப்புகள் அதிகமாக நேர்ந்துள்ளன. ஆளுங்கட்சியின் ஆதரவாளரான பிரபல யூடியூபர் சுதத்த திலகசிறிக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக கடந்த வியாழக்கிழமை யூடியூப் தளத்தில் காணொலியொன்றை பதிவேற்றிய சுதத்த திலகசிறி வெள்ளிக்கிழமை ரணில் கைது செய்யப்படுவது உறுதி என்றும் அதன் பின்பு 14 நாட்கள் விளக்கமறியலுக்கு அனுப்பப்படுவார் என்றும் அடித்து கூறியிருந்தார். குறித்த கூற்றுக்கு எதிராகவே ஐக்கிய தேசிய கட்சி நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அது குறித்து சுதத்த திலகசிறி எவ்வாறு அறிந்து கொண்டார் என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு ஐக்கிய தேசிய கட்சி தனது முறைப்பாட்டில் கூறியுள்ளது. இனவாத அரசியல் பாதையை சுமந்திரன் மாற்றாவிட்டால் வடக்கு கிழக்கில் அவரது அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போகக்கூடும். இவ்வாறு பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமந்திரன் அடிப்படைவாதி அல்லர், அவர் நடுநிலைவாதி என்றே நாம் இதுவரை காலமும் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் நடுநிலை என்ற போர்வையின் பின்னால் மறைந்திருந்த இனவாதம் என்ற மிருகம் தற்போது வெளிக்கிளம்பியுள்ளது. இனவாதம் இல்லாவிட்டால் அவர்களுக்கு அரசியல் இருப்பில்லை. எனினும் இனவாதத்துக்கு ஒருபோதும் இருப்பு இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுமந்திரன் தெரிவு செய்த பாதை தவறு. எனவே அவர் தனது பயணத்தை மாற்றிக்கொண்டு இனவாதமற்ற நாட்டின் சமத்துவத்துக்காக முன்னிலையானால் நல்லது. அவ்வாறு இல்லையேல் அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போகும். கடந்த பொது தேர்தலில் அவர் நாடாளுமன்றம் கூட வரவில்லை. அவருக்கு வடக்கு கிழக்கில் அரசியல் வாய்ப்பு கிட்டாமல் போகும் என இதே போன்ற காட்டமான உரையொன்றை சுமந்திரனின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல், ஆனால் அவரை சுட்டும் விதத்தில், அவரை இனவாதி என மோசமாக விமர்சிக்கும் விதத்தில் அரசு தரப்பில் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் ஆற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.